நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் அருமையான பக்தி பாடல்களை ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துற பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான T L Maharajan, V M Mahalingam மற்றும் கே வீரமணி ராஜு அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இதுல மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம், உன்னிகிருஷ்ணன் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் நடுவர்களாக கலந்துக்க நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான வித்தியாசமான பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுடைய அப்பா கண்டிப்பா இசை சார்ந்த வேலையை தான் பார்க்கணுன்றதுக்காக மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்த வேலை பார்த்துட்டு இருக்க அவங்களுடைய மகள் அவங்க அப்பாவை எப்படியாவது பெருமைப்படுத்தணுன்றதுக்காக இந்த Super Singer மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து ஜானகி அம்மா மாதிரியே அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட் ஆனவங்க தான் ஏழை தவசீலி.
ஏந்தி பிச்சை கேட்கிறேன், தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா.
அவங்க இந்த வாரம் மகாராஜன், வீரமணி ராஜு மற்றும் மகாலிங்கம் அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட பக்தி திருவிழா ரவுண்ட்ல நடிகை குஷ்புவனுடைய புருஷ லட்சணம் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில சித்ராமா பாடிய ஒரு தாலிவரம் கேட்டு வந்தேன் தாயமான்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து நடுவுல மூச்சே விடாம அந்த பாடல்ல வர்ற மாதிரியே எல்லா அம்மன் பேர்களையும் அப்படியே சூப்பரா பாடி ஒரிஜினல் பாடல் மாதிரியே வேற லெவல்ல கலக்கி இருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போக அதுல குறிப்பா மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சொல்லும்போது பின்னாடி ஆக்சிஜன் டேங்க் வச்சிருக்காங்களோன்னு நினைச்சேன், அந்த அளவுக்கு இந்த பாடலை மூச்சே விடாம அவ்வளவு அம்மன் பேரையும் ஞாபகம் வச்சு சூப்பரா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து வீரமணி ராஜு மற்றும் மகாராஜன் அவர்கள் சொல்லும் போது இந்த மாதிரி பாடல்களை காம்படிஷன்ல பாடுறதுக்கே நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதுல எந்த ஒரு தப்புமே இல்லாம இவ்வளவு சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, நீங்க பாடுறது கேட்கும்போது எல்லாருமே பக்தி பரவசம் அடையிற அளவுக்கு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக சூப்பர் சிங்கர்ல வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற ஏழை தவசீலியை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த பக்தி பாடல்கள் சுற்றுல சித்ராமா மற்றும் தேவாவுடைய நூத்தி எட்டு அம்மன் பேர்கள் வர ரொம்ப கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து எல்லாருமே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போற அளவுக்கு அஸ்தலா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.